ஹலோ ஆல், அமெரிக்காவில் இருக்க கொலம்பஸில் ஒரு கார் ஷோவுக்கு வந்திருந்தேன். இது வந்து 110 வருஷம் பழமையான ஒரு வண்டி, அதாவது 110 இயர்ஸ். இதோட மேனுஃபேக்சரிங் வந்து 1915இல் தயாரிச்சிருக்காங்க. இதோட பேர் வந்து ஃபோர்ட் மாடல் டி, ஃபோர்டு கம்பெனியோடது. இந்த வண்டி வந்து ஃபுல்லாக கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க. சேசஸ்லேருந்து வண்டியோட சீட்டிங்லேருந்து உங்களுக்கு கியர்லேருந்து எல்லாமே வந்து ஃபுல்லாக கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் அதோட டீட்டெயிலும் வச்சுருக்காங்க. 1915 ஃபோர்ட் மாடல் டி இந்த வண்டியோட பேர், அதோட ஓனர் பேர் இதில் போட்டிருக்காங்க. ஸோ வண்டியை பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே கஸ்டமைஸ்டு, உட்டனில் ஃபுல்லாகவே ரெடி பண்ணியிருக்காங்க. பட் ஒரிஜினல் வண்டியில் உட்டனில் வராது, இரும்பில் தான் வரும். பட் இது வந்து உட்டனில் ரெடி பண்ணியிருக்காங்க. ஈவன் தோ பழைய வண்டியை நம்ம ரெடி பண்ணாலுமே ரிஃப்ளெக்டர் எவ்வளோ பெருசு வச்சுருக்காங்க பாருங்கள். So safety is first. இது வந்து ட்ரம் பிரேக் தான், பேக்கில் மட்டும் தான் பிரேக் இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னார் ஓனர். வண்டியை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. But still it is in running condition. இது எல்லா ஷோலையும் போயிட்டு ப்ரைஸ் வாங்கிட்டு வருது. ஸோ சரி, நம்ம ஊர் மாதிரி செல்ஃப் ஸ்டார்ட்லாம் கிடையாது. அந்த காரில் இந்த ரொட்டேட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுவாங்களே அந்த மாடல் தான் இது. வண்டி எப்படி இருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.